30 லட்சம் மாணவர்கள் பங்கேற்ற ஒரு உறுதிமொழி நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தப்பட்டு காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி என்பது உலக சாதனையாகவே ஆனது. Asia Book of Records, World Records என்கின்ற வகையில் உலக சாதனையாகவே அது படைக்கப்பட்டது. தொடர்ந்து அதற்கு அடுத்த ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு 2023 ஆகஸ்ட் திங்கள் 11ஆம் தேதி அதே உறுதிமொழி நிகழ்ச்சி 70 லட்சம் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்கிற வகையில் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு அதுவுமே உலக சாதனையாக உருவெடுத்தது. இந்த ஆண்டு அதற்கும் மேலாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஏராளமான, குறிப்பாக 37,592 அரசு பள்ளிகளிலும் 8,329 அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் 11,443 தனியார் பள்ளிகளிலும் மொத்தம் 57,364 பள்ளிகளில் ஏறத்தாழ 1 கோடி மாணவர்கள் பங்கேற்கிற வகையிலான உறுதிமொழி நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த வகையில் இளைய சமுதாயத்தினரை போதை பழக்க வழக்கங்களிலிருந்து மீட்டெடுப்பதற்கான முயற்சியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மருத்துவத்துறையின் சார்பில் உணவு பாதுகாப்புத்துறை இதற்கான முழுமையான நடவடிக்கைகளை பல்வேறு துறைகளோடு ஒருங்கிணைந்து, குறிப்பாக காவல்துறை, உள்ளாட்சி அமைப்புகள் போன்ற பல்வேறு துறைகளோடு ஒருங்கிணைந்து பலவாறான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகைகளில் தடை செய்யப்பட்ட பான்பராக்கு, குட்கா போன்ற போதை வஸ்துக்கள் இன்றைக்கு தடுப்பதற்கும் அதை விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்குமான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை தமிழகத்தை பொறுத்தவரை 8,66,619 கடைகளில் ஆய்வு செய்யப்பட்டு 32,404 கடைகளில் இந்த பான்பராக், குட்கா போன்ற பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது கண்டறியப்பட்டது. அப்படி கண்டறியப்பட்டு 20,91,19,478 மதிப்புள்ள 2,86,86,681 கிலோ பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த பறிமுதல் செய்யப்பட்டதன் விளைவாக 17,481 கடைகள் மூடப்பட்டது. 17,481 கடைகள் மூடி சீல் வைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் மூலம் அரசு, குறிப்பாக உணவு பாதுகாப்புத்துறை அபராதமாக வசூலித்த தொகை மட்டும் 33,28,13,200. இந்த அளவுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையும் நம்முடைய காவல்துறையும் உள்ளாட்சி அமைப்புகளும் இணைந்து இந்த பான்பராக், குட்கா போன்ற போதை வஸ்துக்களில் விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத தமிழ்நாடாகவும் போதைப் பொருள் பயன்பாடற்ற தமிழ்நாடாகவும் இதை மாற்றுவதற்கு அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி என்பது, காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி என்பது 1 கோடிக்கும் மேலான இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை உள்ளடக்கி உறுதிமொழி ஏற்கும் இந்த நிகழ்ச்சி உலக வரலாற்றில் ஒரு பெரிய சாதனை படைத்திருக்கிறது.